கொஞ்சம் காசு வச்சுட்டு வீட்டில் உட்காந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஆமாங்க, கொஞ்சம் காசு இருந்தாவே போதும். ஹை குவாலிட்டியான ஃபேப்ரிக்காங்க. உங்களுக்கே தெரியுது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுவாங்க. பாருங்க, இதுல எக்கச்சக்கமான. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டிசைனர் பிளவுஸ் பீசஸ். இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லா சாரிக்கும் இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஷாப்ல வச்சீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். இது எவ்வளவு டைம் நீங்க வாஷ் பண்ணாலும் இது எல்லாமே ஃபேட் ஆகாதாங்க. ஏன்னா பாருங்க, இதெல்லாமே ஒர்க். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட பிரத்யுஷா பரத்வாஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் ரொம்ப நல்லா இருக்கணும். Welcome back to Ajmera Fashion Tamil. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போவே உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் ஐடியா நான் சொல்லுவேன். பாருங்க, கொஞ்சம் காசு வச்சுட்டு வீட்டில் உட்காந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஆமாங்க, கொஞ்சம் காசு இருந்தாவே போதும். ஒரு 25,000 to 30,000 உங்கள்கிட்ட இருந்தா நீங்களே ஒரு குட்டியா ஒரு ஷாப் ஓபன் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்தே பிஸ்னஸ் பண்ணலாங்க. இதெல்லாம் பாருங்க, பிளவுஸ் பீசஸ். இதெல்லாமே நீங்க எவ்வளோன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க. இது வந்து வெளியே மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாய். ஆனா இங்க வந்து அஜ்மீரா ஃபேஷன்ஸ்ல ஸ்டார்டிங் ப்ரைஸ் பிளவுஸ் பீசஸ் எல்லாமே உங்களுக்கு 29 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, மெரூன் கலர் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஃபேப்ரிக் எல்லாமே ஹை குவாலிட்டியான ஃபேப்ரிக்காங்க. உங்களுக்கே தெரியுது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுவாங்க. பாருங்க, இதுல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. எல்லா ஃபேப்ரிக்லயும் உங்களுக்கு பிளவுஸ் பீஸ் கிடைக்குவாங்க இங்க. இது வந்து பிளெயின் பிளவுஸ் பீசஸ் அங்க பாருங்க. அதுவும் இல்லாம இன்ஸ்கர்ட்ஸ் கூட இருக்கு. இந்த கவுண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கம்மியான ப்ரைஸுக்கே ஹை குவாலிட்டியில உங்களுக்கு எல்லா துணி கிடைக்குங்க. இந்த கவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே பிளவுசஸ் இதெல்லாங்க. இது பாருங்க, இது வந்து பிளெயின். இது வந்து ஸ்டார்டிங் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டிசைனர் பிளவுஸ் பீசஸ். இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கும். இது எல்லா சாரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர்ஸ் இருக்கும். அண்ட் நிறைய டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லா ஷேட்ல உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்க, இதெல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கே கிடைக்கும். ஆனா நீங்க வந்து இது வந்து ஒரு ஒரு பீஸு வாங்க முடியாதங்க. நீங்க வாங்கினா இந்த மாதிரி செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி செட் டு செட் தான் பர்ச்சேஸ் பண்ணணும். 10 பீஸ் இருக்குங்க. இந்த மாதிரி 10 பீஸ் செட் டு செட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இதெல்லாம் கேட்லாக் கூட இருக்கு. இது இந்த மாதிரி பிளவுஸ் போட்டால் நீங்க எப்படி இருப்பீங்க, இந்த மாதிரி நீங்க போட்டாலே உங்களுக்கு ஐடியா வரும். இந்த மாதிரி கேட்லாக் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இந்த மாதிரி நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஷாப்ல வச்சீங்கன்னா உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி அவங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி இருக்கும், இது போட்டால் எப்படி இருக்கும். ஸோ கேட்லாக் பார்த்துட்டு ஈஸியாக அவ வாங்குவாங்க. ஸோ ஓப்பன் பண்ணுறது கூட நமக்கு ஓப்பன் பண்ண அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி பாட்டுக்கு சொல்லுவாங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய ஸ்டிச்சடு அன்ஸ்டிச்சடு எல்லாமே இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதெல்லாமே நீங்க வீட்டில் உட்காந்து நீங்க இதெல்லாம் டபுள் ப்ராஃபிட் கூட கிடைக்குங்க. ஏன்னா எதுக்கு இவ்வளோ டைம் நான் சொல்றேன்னா, இந்த குவாலிட்டி மார்க்கெட்ல இருக்கிறது குவாலிட்டிக்கு இதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. டி நகர், அண்ணா நகர் எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாதுங்க. அதுவும் இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்க்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. எதுக்கு சொல்வேங்க என்னன்னா, அது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல அவங்க தருவாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ். ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு கிடைக்கும். இது வந்து இப்போ நம்ம வந்து இன்னொரு கலர் பார்க்கலாம் பாருங்க. இது வந்து நீங்க எப்பவுமே இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இதெல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். இது எவ்வளவு டைம் நீங்க வாஷ் பண்ணாலும் இது எல்லாமே ஃபேட் ஆகாதங்க. ஏன்னா பாருங்க, இதெல்லாமே ஒர்க் அப் அந்த மாதிரி ஒர்க்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது. கிளாத் வந்து இப்படிதான் இருக்கும் எப்பவுமே, ஹை குவாலிட்டி. அதனால தான் நீங்க எங்க வாங்கணுங்க அஜ்மீரா ஃபேஷன். இது வந்து ஒன் ஸ்டாப் டெஸ்டினேஷன் சொல்லுவோம். என்னன்னா எல்லாமே இங்க கிடைக்கும், அதுவும் ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல. ஸோ நீங்க வீடியோ கால்ல பேசி கூட வாங்கலாம், இல்லைன்னா நேரா வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிக்கப் அண்ட் ட்ராப் சர்வீஸ் கூட அவைலபிளா இருக்கு. அது கூட நீங்க அந்த ஃபெசிலிட்டி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன வெயிட் பண்றீங்க? நீங்க கூட இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், கம்மியான காசுலயே இந்த மாதிரி எல்லாமே நீங்க வாங்கிட்டு இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே வச்சுட்டு டபுள் ப்ராஃபிட் நீங்க வாங்கலாம். ஸோ ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.